டேனியல் வெப்ஸ்டர் என்பவர் ஆங்கில அகராதி, ஆங்கில டிக்ஷனரியை தொகுத்தவர். மிக சவாலான ஒரு பிரம்மாண்டமான ஒரு பணி அது. எனவே அவரை ஒரு நிருபர் பேட்டி எடுக்கும்போது அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். உங்கள் வாழ்விலே மிகவும் சவாலான ஒரு பணி என்று நீங்கள் எதை நினைக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் கடவுளுக்கு ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் உள்ளத்தில் எப்பொழுதும் அழுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சவாலாக நான் பார்க்கிறேன் என்று கூறினார். அன்புக்குரியவர்களே, இங்கிருக்கின்ற ஒவ்வொருவருமே தனிப்பட்ட முறையில் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். எவருமே அவரிடமிருந்து மறைந்து ஒளிந்து கொண்டு தப்பி செல்ல இயலாது என்பதை இன்றைக்கு வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தையில் படைப்புகள் அனைத்தும் கடவுளுக்கு அது தெளிவாக இருக்கின்றது, எதுவுமே மறைவாக இல்லை. அவருடைய கண்களுக்கு அனைத்துமே வெளிப்படையாக இருக்கின்றது. நாம் அனைவருமே அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று அதன் ஆசிரியர் கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் கணக்கு கேட்கிறார். பொதுவாக நம்மிடம் ஆண்டவர் கணக்கு கேட்கிறார் என்றால், நீ எனக்குரியவராக இருக்கிறாயா, என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார் என்றால் முதலில் நம்முடைய சிந்தனைக்கு வருகிறது, நீங்கள் கடவுளுக்குரியவர்களாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் நம்முடைய எண்ணத்திற்கு வருவது நாம் எந்த அளவிற்கு இறை நம்பிக்கையோடு இருக்கிறோம் அல்லது இறைவன் மீது பக்தி கொண்டவர்களாக இருக்கிறோம் என்ற அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு வருகிறது. நான் ஞாயிறு திருப்பலிகளுக்கு தவறாமல் வருகிறேன், ஏன் தனிப்பட்ட ஒவ்வொரு நாளும் கூட திருப்பலிக்கு வருகிறேன், ஜெபமாலை சொல்லுகின்றேன், பக்தி முயற்சிகளை கடைபிடிக்கிறேன், அப்போ தவ முயற்சிகளை நான் மேற்கொள்கிறேன், எனவே நான் இறைவனை நம்புகிறேன், அவர் மீது பக்தி கொண்டவராக அவரோடு இணைந்திருக்கிறேன் என்று நாம் நமக்குள் எண்ணுகின்றோம். அது இயல்பாக நமக்குள் வருகின்ற ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது இறைவார்த்தையில் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொன்னால் மட்டும் போதாது, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுகிறவரே விண்ணரசுக்குள் நுழைவர். அப்போ என்னுடைய இறையாட்சியின் மக்களாக யார் இருப்பார்கள்? என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல, என்னுடைய விருப்பப்படி செயல்படுகின்றவர்கள் மட்டும்தான் வருவர் என்று சொல்லுகின்றார். அப்ப தன்னுடைய விருப்பப்படி நாம் செயல்பட்டு இருக்கிறோமா என்பதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் கணக்காக கேட்பார். அப்போ ஆண்டவர் முதலில் எந்த கணக்கு கேட்கிறார்? இல்லை, அன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்றைய நற்செய்தியை பார்க்கிறோம். தோட்ட இன்னைக்கு அந்த கொடிய குத்தகக்காரர் உவமையை நம்ம வந்து வாசிக்க கேட்டோம். அதே போல மத்தேயு நற்செய்தியில் நம்ம வந்து பார்க்கலாம். ஆண்டவர் வந்து அந்த தாளந்து உவமையை கொடுக்கிறார் இல்லை? அந்த தாளந்து உவமை மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாவது அதிகாரம் பதினான்கு முதல் உள்ள அந்த இறை வார்த்தைகளில் அப்போ ஐந்து தாளந்து, இரண்டு தாளந்து, ஒரு தாளந்து கொடுத்துவிட்டு குறிப்பிட்ட காலம் கழித்து வந்து அதற்கு கணக்கு கேட்கிறார். அப்போ இந்த இரண்டு அந்த உவமையுமே ஆண்டவர் நமக்கு சொல்லும்போது இல்லையா, ஒன்றை ஆண்டவர் செய்துவிட்டு அதற்கு கணக்கு கேட்கிறார். ஒரு வெறுமனே ஒருவரிடம் போய் நீ வந்து நீ வந்து எனக்கு கணக்கு கொடுன்னு ஆண்டவர் கேட்கவில்லை. தாளந்து உவமையில் தாளந்து என்பது மிகப்பெரிய தொகை. அப்ப அதை கொடுத்து விட்டு அதற்கு நீ கணக்கு கொடு என்று ஆண்டவர் கேட்கிறார். இன்றைய தோட்ட தொழிலாளர் அந்த உவமை, கொடிய குத்தகக்காரர் உவமையில் ஆண்டவர் அத்தனையும் செய்கின்றார். திராட்சை தோட்டத்தை உருவாக்குகின்றார், அதற்கு வேலி அமைக்கின்றார். அந்த திராட்சை பழங்களிலிருந்து ரசம் எடுப்பதற்கு பிழிவு குழி அவர் கட்டி கொடுக்கிறார். காவல் மாடமும் கட்டி அதை பாதுகாப்பதற்கு அத்தனை வசதிகளையும் செய்து கொடுத்து பின் அதை கொடுத்து விட்டு ஆண்டவர் கணக்கு கேட்கிறார். அப்போ இந்த கணக்கு என்பது நிச்சயமாக ஒரு நாள் உண்டு என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய, இல்லை அந்த கணக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவதுதான் இந்த தவக்காலம். அப்போ இந்த தவக்காலத்தில் முதல்ல ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரு கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையில் ஆண்டவர் வந்து மன்னிக்க மறுத்த பணியாளருடைய உவமையை சொல்லுகின்றார். அப்ப அந்த உவமையை சொல்லும் போதே, முதலில் தொடங்கும் போதே அரசர் ஒருவர் தம்முடைய பணியாளரிடம் கணக்கு கேட்க விரும்பினார் என்றுதான் தொடங்குகின்றார். அப்போ அதுல வந்து பத்தாயிரம் தாளந்து கடன் பெற்ற ஒருவரை ஆண்டவர் மன்னிக்கின்றார். ஆனால் அந்த அரசர் மன்னிக்கின்றார். ஆனால் நூறு தெனாரியம் பெற்றவரை அந்த மன்னிப்பு பெற்ற மனிதன் மன்னிக்கவில்லை. எனவே இந்த பத்தாயிரம் தாளந்து பெற்றவனை கொடிய இருளில் தள்ளுங்கள், அதாவது நரகத்தில் தள்ளுங்கள் என்று அவரை கண்டிக்கின்றார். அன்புக்குரியவர்களை, இன்று இந்த நாள் இந்த நேரம் வரை நாம் பிறந்தது முதல் நாம் செய்த தவறுகள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய குற்றங்கள், இவை அனைத்தையும் நாம் வந்து ஒரு லிஸ்ட் எடுக்க முடியும்னா நம்மால் யாரால் முடியும்? எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோம் என்று, எவ்வளவு தவறுகள், எவ்வளவு பலவீனங்கள், எவ்வளவு குறைகள் நம்மிடம் இருக்கின்றது என்று நம்ம வந்து லிஸ்ட் போடனா ஒருத்தராலும் அதை செய்ய முடியாது. ஏனெனில் கணக்கற்ற அந்த தவறுகளை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் அத்தனையும் ஆண்டவர் மன்னிக்கின்றார். ஆனால் எப்போதோ என்றோ ஒரு நாள் நமக்கு எதிராக ஒருவர் செயல்படுகிறார் என்றால் அவர்களுடைய குற்றங்களை நம்மால் மன்னிக்க முடியவில்லை. அப்ப நாம் மன்னிக்கவில்லை என்றால் நான் உங்களையும் மன்னிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் மிக தெளிவாக அவர் குறிப்பிடுகிறார். அந்த உவமையில சொல்லுகின்றார். அப்ப நீங்க என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எவ்வளவு தர்மம் செய்யலாம், என்ன நீங்க வந்து கோடி கோடியாக செய்யலாம், அல்லது நீங்கள் என்ன காரியத்தை வேண்டுமானாலும் நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் பிறரை மன்னிக்கவில்லை என்றால் நீங்கள் மன்னிப்பு பெற மாட்டீர்கள் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். அப்ப இந்த தவக்காலம் என்பது ஒப்புரவின் காலம். இறைவனோடு ஒப்புரவாக வேண்டும் என்றால் உங்களோடு இருக்கின்ற சகோதர சகோதரிகளோடு நீங்கள் ஒப்புரவாகுங்கள், நீங்கள் மன்னியுங்கள். இல்லையா? மன்னிப்பு கேட்கறது இல்லை, மன்னிக்கிற மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அது மிக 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 ஒரு கொடிய பாவம். நம்ம தப்பு செஞ்சுட்டு நாம போய் மன்னிப்பு கேட்கலன்னா அது வந்து மிக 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 ஆண்டவர் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒன்று. ஆனால் நமக்கு எதிராக தவறு செய்பவர்களை ஆண்டவர் மன்னிக்க சொல்லுகின்றார். நம்மட்ட குற்றம் இல்லை, நமக்கு எதிராக தவறு செய்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களை நீங்கள் மன்னித்தால் உங்களுக்கு இறைவனின் அருள் கிடைக்கும், அவருடைய ஆசி கிடைக்கும். நீங்கள் இறைவனிடமிருந்து என்னவெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அத்தனையும் கிடைக்கும். அவருடைய அவருடைய அருளை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பது நம்மால் மன்னிக்க முடியாம அந்த மனநிலை, நம்மிடம் இருக்கின்ற வெறுப்பு. இரண்டாவதாக ஆண்டவர் நம்மிடமிருந்து கேட்கின்ற கணக்கு. நம்ம வந்து தவக்காலத்துல முதல்ல முதல் நாளிலே மூன்று காரியங்களை நமக்கு திருச்சபை கொடுக்கிறது. அதுல முதல் காரியமாக இருப்பது தர்மம் செய்தல், இல்லையா? தர்மம் செய்தல், இறைவேண்டல் செய்தல், அடுத்து நோன்பிருத்தல். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரத்துல அதை தான் நம்ம வந்து சாம்பல் புதன் அன்று வாசகமாக வாசிக்க கேட்டோம். அப்ப அதுல வந்து இன்றைக்கு இந்த தர்மம் செய்வது என்பது, நன்மை செய்வது, பிறருக்கு உதவி செய்வது என்பது அது மிக முக்கியமான ஒன்று. அப்ப அதான் வந்து நமக்கு மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல நீதி தீர்ப்பை பற்றி ஆண்டவர் சொல்லுகின்றார். இப்போ முப்பதுக்கு மேல உள்ள அந்த இறைவார்த்தைகளை பார்த்தோம்னா, நான் வந்து தாகமாக இருந்தேன், உணவின்றி இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், அந்நியனாக இருந்தேன், நோயிற்று இருந்தேன், சிறையில் இருந்தேன், அப்பெல்லாம் எனக்கு நீங்கள் தேவையை நிறைவு செய்தீர்கள், எனவே உங்களுக்கு இந்த விண்ணக பேரின்பத்தை தருகிறேன் என்று ஆண்டவர் கொடுக்கின்றார். பண்புக்குரியவர்களை, நாம் மன்னிக்காத போது நாம் அந்த விண்ணகத்திற்குள் நுழைய நமக்கு வந்து பெரிய அது ஒரு தடையாக இருக்கின்றது. நாம் பாவம் செய்யும் போது அது நம்மை விண்ணகத்திற்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. ஆனால் அந்த தடைகளை நீக்கிவிட்டோம், ஆனால் உள்ளே போக முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப எது நம்மை உள்ளே அழைத்து செல்வது? நாம் செய்கின்ற நற்செயல்கள். அப்ப இன்றைக்கு வந்து என்ன நன்மை செய்தோம் இல்லை, நம்ம வந்து ஒரு கணக்கு நீங்க எடுத்து பாருங்க. கடைசியாக நீங்கள் எப்போது பிறருக்கு உதவி செய்தீர்கள் இல்லையா என்ற அந்த கணக்கை நம்ம எடுத்து பார்த்தோம். நம்ம வந்து ஒரு அன்பியத்தில் கேட்டப்ப கடைசி ஒரு மாதத்துல எத்தனை பேருக்கு நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னோம், யாராலும் கை தூக்க முடியல. அடுத்து வந்து சரி பரவாயில்ல, கடைசியாக மூணு மாசம் அப்படின்னு, இல்லை யாரும் கை தூக்கல. ஆறு மாசம் அப்படின்னு சொன்ன கை தூக்க முடியல. சரி ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்காவது நாங்கள் செஞ்சிருப்போம் ஃபாதர், ஆனால் செஞ்சிருக்கனா அப்படின்னு நினைவில்லை அப்படின்னு சொல்லி. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கேள்வி நான் இங்கே கேட்டால் அதே பதிலைத்தான் நாம் அத்தனை பேரும் சொல்வோம்.
இல்லையா? நேரம் கருதி உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு அந்த கேள்வியை கேட்கவில்லை. ஆனால் நீங்க உங்களுக்குள்ளே கேளுங்கள், கடைசியாக நான் எப்போது ஒருவருக்கு உதவி செய்தேன்? அப்ப நீங்கள் செய்த அந்த உதவி மட்டும்தான் உங்களுக்கான விண்ணகத்துக்கான ஒரு சொத்து. அப்ப இன்றைக்கு வந்து நீங்கள் பணக்காரர்களா ஏழைகளா? இந்த உலகத்தில் இருக்கின்ற எந்த பொருளையும் உங்களுடைய இறப்புக்கு பின்பு உங்களால் எடுத்து செல்ல முடியாது. எனவே அது உங்களுடைய உடைமை அல்ல. உங்களிடம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எதற்கு கொடுத்திருக்கிறார்? இதை நீங்கள் பிறருடைய நலனுக்காக பயன்படுத்த கொடுத்திருக்கிறார். எனக்கு, என் கணவருக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று சேர்த்து வைப்பதற்காக ஆண்டவர் கொடுக்கவில்லை. யாரும் வந்து ஆண்டவருடைய விருப்பத்திற்கு மாறாக சேர்த்து வச்சிரையும் முடியாது. அப்ப ஆண்டவர் நம்மகிட்ட கொடுக்கின்ற அத்தனையுமே பிறருடைய நலனுக்காக நாம் கொடுப்பதற்காக அவர் வந்து கொடுக்கிறார். நீங்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறீர்களோ அது மட்டும்தான் உங்களுக்கான நிலையான சொத்து. அப்ப இன்றைக்கு ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய முடிவில்லாத வாழ்வுக்காக எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேன் இல்லையா? நாம கொடுக்கிற அந்த உதவியும் பிறருடைய அங்கீகாரத்தை தேடுவதற்காக செய்திருந்தால் அது கணக்குல வராது, அதை ஆண்டவர் கழிச்சிருவார். ஏன்னா அதுக்குரிய கைமாறு பாராட்டி எல்லாத்தையும் இங்கே பெற்று விட்டீர்கள். அப்போ எது யாருக்கும் வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாமல் செய்தேன், யாருக்குமே தெரியாம, ஏன் உதவி பெறுவதற்கே கூட தெரியாமல் நான் உதவி செய்தேன் அப்படின்னு நீங்க செய்திருந்தீர்கள் என்றால் அது உங்களுக்கான சொத்து. அப்போ அதை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்களா என்ற கேள்வியை ஆண்டவர் வந்து நிச்சயம் நம்மிடம் கேட்பார். அதே போல மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தையில் மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இல்லை அல்லது மொபைலில் அன்லிமிட்டெட் கால், அன்லிமிட்டெட் மெசேஜ், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம் இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகளில் எத்தனை வார்த்தை ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய வார்த்தை ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். அப்ப நீங்க பேசுற வார்த்தைகளை கொண்டுதான் நீங்கள் குற்றமற்றவர்களாகவும் குற்றவாளிகளாகவும் தீர்ப்பு நாளில் கணக்கிடப்படுவீர்கள் என்பதை அங்கே கூறுகிறார். அதே போல நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை, இந்த காலம் இல்லை, ஆண்டவர் வந்து சொல்லுகின்றார் லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது இறைவார்த்தையில தோற்றத்தை இல்லை நிலத்தின் தோற்றத்தையும் இல்லை காலத்தின் அந்த சூழ்நிலையும் பார்த்து அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடிந்த உங்களால் இக்காலத்தை பற்றி உங்களால் அறிய முடியவில்லை என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த வாழ்வு என்பது குறுகிய வாழ்வு. இந்த வாழ்வு என்பது விண்ணுலகிற்கு நம்மை தகுதிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்ப இதை உணர்ந்து நாம் கடைபிடிக்கிறோமா என்ற கேள்வியும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்று ஆண்டவர் நம் முன்பு இந்த கணக்கை எல்லாம் கேட்கிறார், கேட்க இருக்கிறார் என்றால் இன்றைக்கு நான் கணக்கு கொடுக்க எந்த நிலையில் தயாராக இருக்கிறேன் என்ற சிந்தனை நமக்குள் எழுப்பி நாம் யாருமே ஆண்டவருடைய அந்த பார்வையிலிருந்து விலக முடியாது என்பதை உணர்ந்து நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க நம்மையே தயாரிக்க நல்ல ஒரு ஞானத்தை தந்து தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்த வர வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.